அஇஅதிமுக சார்பில் நாங்குநேரி தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக தச்சை N கணேசராஜா அறிவிப்பு. 2021 சட்டமன்ற தேர்தல் நாங்குநேரி தொகுதி ஒரு பார்வை. அஇஅதிமுக கழக நிறுவனர் எம்ஜிஆர் அவர்கள் 1977இல் தேர்தலை சந்தித்த போது ஜனதா பார்ட்டி சார்பில் ஜான் வின்சென்ட் வெற்றி பெற்றார். பின்பு அவரே 1980, 84 தேர்தலில் அதிமுக சார்பில் நின்று வெற்றி பெற்றார். 1989இல் திமுக சார்பில் ஆச்சியூர் மணியும், 1991இல் மீண்டும் அதிமுக சார்பில் நடேசன் பால்ராஜ் வெற்றி பெற்று அமைச்சராகவும் பதவி பெற்றார். 1996இல் கம்யூனிஸ்ட் சார்பில் கிருஷ்ணன் அவர்களும், 2001இல் அதிமுக சார்பில் மாணிக்கராஜும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வந்தனர். 2006இல் வெற்றி பெற்ற காங்கிரஸ் வேட்பாளரான வசந்தகுமாரும் 2011இல் அதிமுக சின்னத்தில் சமத்துவ மக்கள் கட்சி சார்பில் எர்ணாவூர் Narayanan வெற்றி பெற்றனர். மீண்டும் 2016இல் காங்கிரஸ் சார்பில் வெற்றி பெற்ற வசந்தகுமார் 2019இல் கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தலில் வெற்றி பெற்று நாங்குநேரி தொகுதியை ராஜினாமா செய்தார். அதனைத் தொடர்ந்து நடந்த இடைத்தேர்தலில் கழக ஒருங்கிணைப்பாளர் OPS, துணை ஒருங்கிணைப்பாளர் EPS தேர்வில் ரெட்டியார்பட்டி Narayanan வெற்றி பெற்றார். தற்சமயம் 2021 தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் வேட்பாளராக தச்சை N கணேசராஜா அறிவிக்கப்பட்டு தேர்தலில் போட்டியிடப் போகிறார். நெல்லை மாவட்ட கழக செயலாளர், மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் என பல பொறுப்புகளில் இருக்கும் தச்சை N கணேசராஜா ஒரு தலைசிறந்த இயற்கை வேளாண் விஞ்ஞானி, நம்மாழ்வாரால் பாராட்டப்பட்டவர். கொரோனா தொற்று காலத்தில் தனது சொந்த பணத்தில் 1 கோடிக்கு மேல் நலத்திட்ட உதவிகள், தினமும் 11,000 பேருக்கு மேல் 100 நாட்களுக்கும் அதிகமாக amma உணவகத்தில் உணவு வழங்கியது. அனைத்து மதத்தினரையும் அரவணைக்கும் பண்பாளர், புத்தக பிரியர் என பன்முக தன்மை கொண்ட இவரை amma அவர்களுக்கு பின்பு நடக்கும் பொது தேர்தலில் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினராக களம் காண தமிழக முதல்வரும் கழக துணை ஒருங்கிணைப்பாளருமான Edappadi Palanichamy, கழக ஒருங்கிணைப்பாளரும் துணை முதல்வருமான OPS அறிவித்துள்ளனர். 1971க்கு பின்பு நடந்த தேர்தல்களில் 7 முறை அதிமுக வெற்றி பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.